Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். அடியேன் ஷாலினி. இந்த பதிவில் rathnagiri முருகர் கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இக்கோயில் வேலூரில் உள்ள rathnagiri மலையில் அமைந்துள்ளது. இது ஒரு பழமையான முருகர் கோயிலாகும். இந்த கோயில் 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு மலைக்கோயிலாகும். இங்கிருக்கும் முருகனின் பெயர் பாலமுருகன். அருணகிரிநாதரால் பாடல் பெற்றது இக்கோயில். இக்கோயிலுக்கு செல்ல 180 படிக்கட்டுகள் உள்ளன. இந்த கோயில் பாலாறு ஆற்றின் இடது கரையில் அமைந்துள்ளது. ஆரம்ப காலத்தில் மணல் சன்னதி மட்டுமே இருந்தது. காலப்போக்கில் இந்த கோயில் கல்லாக மாறியது. கோயிலின் நுழைவாயிலில் Vinayagar, தட்சிணாமூர்த்தி, பிரம்மர், துர்க்கை தேவி மற்றும் சண்டிகேஸ்வரர்கள் உள்ளார்கள். இங்கிருக்கும் முருகப்பெருமான் மனித குலத்திற்கு தனது ஆசீர்வாதங்களை மூன்று வடிவங்களில் வெளிப்படுத்துகிறார். 1. சந்நிதியில் சிலை வடிவத்தில். 2. குருவின் ரூபத்தில். 3. பக்தர்களின் வடிவத்தில். இங்கிருக்கும் பாலமுருகன் இரண்டு வடிவங்களில் ரத்னகிரியில் தோன்றுகிறார். முதலாவது தெய்வத்தின் வடிவில் தனது இரண்டு மனைவிகளுடன் காட்சி தருகிறார். இரண்டாவது குருவான சுவாமி பாலமுருகன் அடிமையில் காட்சி தருகிறார். இங்கிருக்கும் தெப்பக்குளம் அருங்கோண வடிவில் உள்ளது. முருகப்பெருமான் இங்கு சிறிய வடிவத்தில் அழகாக காட்சி தருகிறார். மலைகளின் நடுவே மிகவும் அழகாக அமைந்துள்ளது இக்கோயில். ஆடி கிருத்திகை அன்று ரத்தினங்களால் ஆன ஆடையை அணிந்து மூலவருக்கு அலங்காரம் செய்கிறார்கள். ஆடி கிருத்திகை மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயிலில் ஆடி கிருத்திகை, வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய நாட்களில் திருவிழா கோலத்தில் கொண்டாடப்படுகிறது. வேறு எந்த கோயிலும் இல்லாத விசேஷம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் இங்கே முருகருக்கு அன்னாபிஷேகம் நடக்கிறது. இதுவே மிகவும் சிறப்பான. இங்கிருக்கும் முருகர் பாலமுருகர் என்பதால் இங்கு சூரசம்ஹாரம் நடைபெறுவதில்லை. பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறினால் முருகப்பெருமானுக்கு பால்குடம் எடுப்பது, பாலாபிஷேகம் செய்வது இக்கோயிலில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கிருக்கும் வேலுக்கு பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கிருக்கும் முருகனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிய Aadhi Guru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.